ஹஸ்ரத் வந்து ஒரு பெரிய கடல். அவங்கள வந்து அவ வந்து சேவை செஞ்சது இந்த ரெண்டு வகை. ஒன்று வந்து மக்களுக்கு வந்து பிணி தீர்த்தகா ஓதி பார்த்து, அடுத்தது வந்து புஸ்தகம் எழுதி. அந்த காலத்துலலாம் வந்து புஸ்தகம் படிக்கிறது தானே, புஸ்தகம் மூலியமாக தானே எல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் புஸ்தகம் மூலியமாக அல்லாவுடைய கலாத்தையும் ரசூல்லாவுடைய ஹதீஸையும் இமாம்கள் வந்து எழுதினது பிரகாரம் கொண்டு போய் சேர்த்தா. அந்த இமாம் கசால் ராமத்துடைய கிதாபுகள்லேருந்து ஒரு ஒரு சாப்டராக எடுத்து எழுதினாங்க ஹஜரத்து இஹ்யா உலூமுத்தீன் புக்கி புக் புக்கிலேருந்து. அதாவது பொறாமை கொள்ளாதே, இந்த ஒரு வார்த்தை தான் புஸ்தகத்தினுடைய தலைப்பு. பொறாமை கொள்ளாதுங்கிறதுக்கு ஒரு புக்கு, இறை நம்பிக்கை தலைப்பு, அந்த புஸ்தகத்தினுடைய தலைப்பு. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் மேலே தவக்குள் வைக்கிறது, இறை, அதுதான் இறை இறை மேலே நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது, இறை நம்பிக்கை. பக்தர்களின் பாதைன்ற ஒரு புக்கு. பக்தர்களின் பாதைன்றாக்கா அறிவு தாகம் உள்ள அவங்க சூஃபிச லைனில் உள்ளே போடுறதுக்கு, அதாவது தரீக்கத்து ஹக்கீக்கத்து மாரிஃபத்து ரேங்கைக்கு போகிறதுக்கு உள்ள பாதை என்னங்கிறது பக்தர்களின் பாதை. நாவின் விபரீதங்கள்னு ஒரு புக்கு. நாக்கை அளந்து பேசணும், டங் ஸ்லிப் ஆகி இன்னொருத்தவங்க மனசு புண்படுற மாதிரி பேசிட்டாக்கா அதனால் வரக்கூடிய விபரீதங்கள் என்னான்ட்டு அதுக்கு ஒரு புக்கு. பொறுமையாக இரு, பொறுமையாக இருக்கணுங்கிறதுக்கு ஒரு வார்த்தை தான் சொல்லுவோம். பொறுமையாக இருக்குன்னாக்கா அமைதியாக பொறுமையாக கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு இருங்கன்னு தான் ஒரு வார்த்தை நம்மளாம் சொல்ல முடியும். அதுக்கு ஒரு புக்கு. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது புக்கு அந்த அதுலேருந்து எடுத்து எழுதியிருக்கிறாங்க, அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணி. அது இல்லாமல் தன்னாலேயும் நிறைய புக்ஸ் புக்ஸ் எழுதியிருக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி அந்த இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி கிதாபை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுங்கிறது சின்ன விஷயம் அல்லன்னு நான் எத்தனையோ ஆலிம்கள் பேசியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லி கேட்டால் அரபிங்கிறது வந்து சின்ன விஷயம் இல்லை, தெரிஞ்சுக்கிறது. எல்லா மொழியை விட அரபி ரொம்ப கஷ்டமான மொழி. எப்படின்னா எல்லா மொழியும் வந்து வேர்ட்ஸை படிச்சுட்டு அதுக்கு அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆ இம்மா அம்மா, ஆனால் அம்மா தெரிஞ்சுக்கலாம்.
க கடைத்தெரு கடைத்தெரு கடைத்தெருன்னு படித்தா தெரியும். ஆனால் அப்படி அரபி அல்ல. அதுக்கு முந்தியே மேலே உள்ள படிச்சுட்டே வர போகும்போது அடுத்த சென்டென்ஸ் அடுத்த வேர்டு இதாக தான் இருக்கும்னு சொல்லிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளுக்கு யூகிக்கணுமா, யூகித்து இந்த வேர்டாக தான் இருக்கும்னு சொல்லி. ஏன்னு கேட்டால் அதில் அந்த அரபி மொழியில் ஜபரு ஜேரு ஃபேஸு சுக்குனு நொக்கத்து சுக்குனு சத்து மத்து இதெல்லாம் இருக்காது. அரபி அது குரானில் மாத்திரம்தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் எந்த கிதாபை எடுத்து பார்த்தாலும் சரி அதில் எல்லாம் ஜேர் ஜபரெல்லாம் இருக்காது. அதுக்கு பேர் ஏராபுங்கிறது. அந்த ஏராபு இல்லாமல் மொட்டையாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு சென்டென்ஸு அஹதுன்னு படிக்கிறதா, உஹதுன்னு படிக்கிறதா, இஹுதுன்னு படிக்கிறதா, அஹதுண்டு படிக்கிறதா, அஹதின்ட்டு படிக்கிறதா, எப்படி படிக்க முடியும்? எப்படி வேணாலும் படிக்கலாம். ஏண்டா மேலே தான் ஏராப் இல்லையே, அலிஃப் ஜபர் ஜர் இல்லையே. அப்போ அது இல்லாமல் அதை படிக்கணும்னு சொல்லி சொன்னால் அப்படி தான் படித்து எல்லோரும் விளக்கம் சொல்கிறாங்க, ஒன்று கிடக்க ஒன்று. இந்த இடத்துக்கு இப்படி தான் அர்த்தம் எடுத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு கஷ்டமான மொழி அப்படி எடுத்து தான் அதுக்கு வந்து அர்த்தம் எழுதணும். அவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப கஷ்டமான மொழி. அது மாத்திரம் இல்லாமல் கொஞ்சம் நெஞ்ச சென்டென்ஸ் அல்ல, கிட்டத்தட்ட நாலு லட்சம் சென்டென்ஸ் வேர்ட்ஸு, நாலு லட்சம் வேர்ட்ஸுக்கு மேலே அரபியில் இருக்குது. நாலு லட்சம் வேர்ட்ஸை எவர் படிச்சுக்கிறாருங்க? எவருக்கு நாலு லட்சம் வேர்ட்ஸ் மனசில் இருக்குது அரபி படித்தவருக்கு? ஏழு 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 வருஷம் ஒன்றாம் கிளாஸில் ஏழாம் கிளாஸ் படித்த பையனுக்கு எவ்வளவு தமிழ்லையோ எத்தனை வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்குமோ, அது மாதிரி இங்கிலீஷில் படித்தாக்கா எத்தனை வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும்? மொத்தம் எல்லா வேர்ட்ஸும் தெரிஞ்சிருமா? எல்லாமே செஞ்சிட முடியுமா? எல்லாம் படிச்சிட முடியாது, எழுதிட முடியாது. அப்போ அவ்வளோ வேர்ட்ஸ் இருக்கிற ஒரு அதிகமான வேர்ட்ஸ் உள்ள மொழி. அதெல்லாமே இந்த இருக்கக்கூடிய சென்டென்ஸ்லாம் வந்து ஜபர்ஜேர் இல்லாதது குரானில் மாத்திரம்தான் இருக்கும். ஜபர்ஜேர் நம்ம படிக்கிறதுக்கு ஈஸி. வேறு புஸ்தகத்தில், அரபி புஸ்தகத்துலலாம் வந்து கிதாபுகளில் இந்த ஏராபு இருக்காது, ஜபர்ஜேர் இருக்காது. அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு இதை வந்து ஒரு ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு அழகாக இவர் குரானுக்கோ ஹதீஸுக்கோ டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லிவிடுவார், கரெக்டாக இருக்கும்னு நம்மளும் ஏற்றுக்க வேண்டியது. அது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் தான் ஆலிம் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு சம்பவம் கூட சொல்கிறேன். எங்கள் ஹசரத்து தஹசீலாகி, அதாவது ஏ ஏழு வருஷம் ஓதின பிறகு வேலூரில் பாக்கியா சாலியத்தில் நாளைக்கு பேட்டா கட்ட போகிறாங்க, கட்டி சனது கொடுக்க போகிறாங்க. சனதுண்டா சர்டிஃபிகேட். அப்போது அவங்க ஒஸ்தாது ஹெட்மாஸ்டர் அவங்க சைனா ஹசரத், அவங்க பேர் அப்துல் வஹாப் சாஹிப் தான். அவங்க அந்த பிள்ளைகள்ட்டெல்லாம் பேசினாங்களாம், ஆலிம்களை நீங்கள்லாம் ஏழு வருஷம் ஓதி ஆலிம் ஆயிட்டீங்க, உங்களுக்கு நாளைக்கு நாங்கள் பட்டம் கொடுக்க போகிறோம், ஆலிம்ங்கிற பட்டத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க, பேட்டா கட்டி விட்றோம், உங்கள் நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கள், உங்களால் வந்து இந்த கித்தாபை படிக்க முடியுமா, அந்த கித்தாப் படிக்க முடியுமா, இந்த கித்தாப் படிக்க முடியுமா, அந்த கித்தாப் படிக்க முடியுமா, இந்த ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்ல முடியுமா, இந்த ஹதீஸ் விளக்கம் சொல்ல முடியுமா, நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டாங்களாம். தெரியாது. வேறு எப்படி நீங்கள் ஆலிம்? நாங்கள் ஆலிம்ன்ட்டு உங்களுக்கு கொடுத்தா அனுப்பிடுறோம், நீங்கள் எப்படி ஆலிம்? ஆலிம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒன்று மாத்திரம் தெரியும், எப்படி தொழுவுறது, வணங்குறது, எது ஹ ஹலால் எது ஹராமுன்ட்டு சரியத் சட்டத்தை மாத்திரம் உங்களுக்கு நல்லா படித்து கொடுத்துட்டோம். காரணம் அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு பள்ளிக்கு இமாமா போனாலோ ஊர்லேயோ இந்த பேட்டாக்கு மதிப்பு நீங்கள் விளக்கம் கேட்பாங்க, நீங்கள் சொல்ல முடியும். இல்லை இது ஹராம், இது ஹலாலு, இது இப்படி தொழுவணும், இத்தனை ரக்காத்தான் தொழுவணும், இந்த இந்த வக்துகளில் இத்தனை இத்தனை இது இப்படி இப்படி தொழுவணும், இப்படி இப்படி நோன்பு பிடிக்கணும், இப்படி இவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும், இந்த மாதிரி ஹஜ்ஜுடைய ரூல்ஸ் இது அது தெரியும். மற்றபடி டீப்பாக உள்ள விஷயம் எப்படி தெரியும்? தெரியுமா? தெரியாது. அப்போ எப்போ நீங்கள் ஆலிமா வரீங்கன்னாக்கா நீங்கள் போய் அப்படியே விட்டுடாமல் இன்னும் பத்து வருஷத்துக்கு நீங்கள் தொடர்ந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கணும், தோண்டிக்கிட்டே இருக்கணும் கித்தாபை. தோண்ட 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 இந்த உங்களுக்கு ஒரு எங்கேருந்தோ எப்படியோ உதிக்கும், இதுதான் இதுக்கு அர்த்தம், இதுதான் அர்த்தம், இதுதான் அர்த்தம்னு உதிக்கும். அதுதான் அல்லாஹ் கொடுக்குறது. அப்போது நீங்கள் தோண்ட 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 அல்லாஹ் அந்த அறிவை கொடுப்பான். அது அந்த அறிவு நாங்கள் கொடுக்குறது அல்ல. அப்போ அந்த அறிவு உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பத்து வருஷம் அப்படி தோண்டினா தான் நீங்கள் ஒரிஜினல் ஆலிம் ஆவீங்க. இப்போலாம் நீங்கள் ஒரிஜினல் ஆலிம் அல்ல, ஆனால் ஆலிம் தான். ஏன்னு கேட்டால் நாங்கள் உங்களுக்கு ஏனியை தான் கொடுத்துரு கொடுத்துட்டோம். நீங்கள் ஒரிஜினல் ஆலிம் ஆகிறதுக்கு இந்த ஏழு வருஷம் ஏனியை தான் கொடுத்துருக்கோமே தவிர ஆலிம ஆலிம்ங்கிற அந்தஸ்தில் நீங்கள் ஏறி உட்கார்றதுக்கு ஏனியை தான் நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறீங்களே தவிர அந்த இடத்த நீங்கள் ஆலிம்ங்கிற அந்த ஒரிஜினல் அந்த இடத்த நீங்கள் வாங்கிட்டு போகல. ஆலிம் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஏணி கொடுத்தாச்சு, நீங்கள் தான் ஏறணும் ஆலிமாகணும் அப்படின்ட்டா இன்னும் பத்து வருஷம் நீங்கள் படிக்கணும், ஸ்டடி பண்ணணும் அப்படின்ட்டு மொதல் நாள் சனது கொடுக்குறதுக்கு மொதல் நாள், அதாவது பட்டம் கொடுக்குறதுக்கு மொதல் நாள் பேசினாங்களாம் அப்படின்ட்டு.
அது சொன்ன ஹஜரத் சொன்ன விஷயம். அப்புறம் ஹஜரத் வந்து ஹஜரத்தை பற்றி Nagore ஓதி பார்க்குற சாப்புன்னு மட்டும்தான் தெரியும். ஹஜரத் விளம்பரப்படுத்திக்கல. ஹஜரத் ஒரு ஆலிமு, ஒரு பாக்கவி, ஹஜரத் இத்தனை புஸ்தகம் எழுதியிருக்கிறா, ஹஜரத் இவ்வளோ பெரிய பாண்டித்யம் பெற்ற ஒரு அறிவு கடல்ங்கிறது. ஆனால் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது எப்படி தெரியும் அப்படின்னா ஹஜரத்திட்ட வந்து பார்க்க வர்றவங்கள பார்த்தாலே தெரியும். பழனி பாபா எப்போ Nagore தர்காவுக்கு வந்தாலும் ஹஜரத்தை பார்க்காம போகமாட்டா. அப்துல் வஹாப் சாஹிப், அப்துல் இது அப்துல் சமது சாஹிப் பழைய முஸ்லீம் லீக் தலைவர், அவங்க Nagore வந்தால் ஹசரத்தை பார்க்காம போகமாட்டா. அது அது யாருன்னு சொல்லி கேட்டாக்கா த தமிழில் முதல் முதல்ல அரபி டு தமிழில் இது திருக்குர்கான் திரு குரானுக்கு விளக்கம் தமிழில் விளக்கம் எழுதின மனுஷன் இவங்க வாப்பா தான். அவங்க பேர் அப்துல் ஹமீது பாக்கவி. அவங்களும் பாக்கவி தான். அப்துல் ஹமீது பாக்கவி காரைக்கால்காரவங்க. அப்துல் சமது சாபும் காரைக்கால்காரங்க தான். வாப்பாக்காரர்களுக்கு அரபி தெரியும், அரபியில் பாண்டித்யம் பெற்றவங்க. ஆனால் தமிழ் தெரியாது. தமிழில் தமிழ் தெரியும், பேச தெரியும் தமிழ்நாட்டுக்காரவங்க, ஆனால் எழுத வராது, தப்பிழை இல்லாமல். ஆனால் சமசாவுக்கு மகனாருக்கு இது எழுத வரும், தமிழ் வரும். அதனால் வாப்பாக்காரங்க சொல்கிறத அந்த கையால் முப்பது ஜுஜுக்கும் டிரான்ஸ்லேஷன் எழுதின கை அந்த கை. அவ்வளோ வா பெரிய ஆலிமுடைய மகன், வாப்பாவோடு இருந்து அவ்வளோ விஷயம் தெரிஞ்ச மனுஷன். எப்போ வந்தாலும் தர்காவுக்கு அடிக்கடி வருவான். அதுக்கு ஹத்தத்ராவு கண்டிப்பாக வந்துடுவாள். எல்லாம் வந்தாக்கா ஹஜ்ஜத் வீட்டில் தான் கூக்குன்னு கிடக்கும், எல்லாம் வந்து உட்காந்துருப்பாள்வா. தர்காவுக்கு போயிட்டு வந்து ஹஜ்ஜத்தை பார்த்துட்டு போகல்வா. அப்போது சமசாப் ஹஜ்ஜத் சமசாப் வருவா, ஹஜ்ஜத்தை பார்க்கறதுக்கு பழனி பாபா வருவா, தா காசிம் பெரிய கவிஞர், மு மேத்தா பெரிய கவிஞர், அதே மாதிரி எல்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, வரமாட்டேங்குது, தெரியும். வரவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆள்களாக தான் வருவாங்களோ. ஆலிம்லாம் இதில் மெட்ராஸ்லேருந்து ரொம்ப பேர் வருவாங்களுவ, திருநெல்வேலிலேருந்து, ராமநாதபுரம் ஜில்லாலேருந்துலாம் வருவாங்களுவ. எல்லா ஆலிம்கள் வந்து வந்து ஹஜரத்தை பார்த்துட்டு போவாங்களுவ. ஹஜரத்தை எப்போ ஹஜரத்து எவ்வளோ பெரிய மனுஷன் வந்தாலும் சரி, ஹஜரத்தை அந்த ஈஸ்டரில் உட்காந்துருப்பாங்க. எல்லோரும் அந்த பாயில் கீழே தான் உட்காருவாங்க, அந்த மரியாதை கொடுத்து. அது பழனி பாபா வந்தாலும் சரி தான், அது சமசாவாக இருந்தாலும் சரி தான். சமசாவுக்கு மாத்திரம் இந்த இது ஸ்டூல் சேர் எடுத்து போடுன்னு சொல்லி சொல்லுவாள் ஹஜரத்தை. நான் இருக்கட்டும் ஹஜரத்தேன்பா, ஆனால் சமயத்தில் உட்காருவா, சமயத்தில் கீழே உட்காருவா. ஆனால் ஜஸ்டிஸ் இஸ்மாயிலுக்கு மாத்திரம் நான் சேர் கொடுத்து பார்த்துருக்கேன்.
வந்தா வந்தோடனே வாங்கினா நான்டா வந்தோடனே இன்னும் நல்லா இருக்கிறீங்களா அன்ட்டு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு சீஃப் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அப்போது சேர் கொடுத்தா, சேர் போட சொன்னால் உட்காந்தா. அந்த மாதிரி பெரிய பெரிய ஆள்கள்லாம் வந்து பார்த்துட்டு போக அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டாக்கா அவருடைய ஞானத்தை பற்றி அவங்கள தெரிஞ்ச காரணத்தால், புஸ்தகத்தை படித்து தெரிஞ்ச காரணத்தால். என்ன மாதிரி நான் எப்படி ஹஜரத் புக்கை படிச்சுட்டு இவ்வளோ பெரிய மனுஷனான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோனோ அதே மாதிரி ஹஜரத் புக்கை வேறு வேறு புஸ்தகங்களை படிச்சுட்டு அல்லாஹு அக்பர் இவ்வளோ பெரிய மனுஷனா அப்படின்ட்டு அதை பார்க்கணுன்ட்டு வந்து பார்த்துட்டு போக அப்படியே பழகிட்டதுனால வந்து வந்து பார்த்துட்டு ஏண்டா ஆகலும் புக்கு எழுதுகிறவங்களா இருப்பாங்களோ, கவிதை எழுதுகிறவங்களா இருப்பாங்க இல்லைங்களா. அதே மாதிரி இந்த தூய வந்து ஒருத்தர் சினிமாக்கு இது கதை வசனம்லாம் எழுதுவார். அவர் ஹஜரத்தில் ட்ரைனர் தான், ஹஜரத்லேருந்து இருந்தவர் தான், ட்ரைனிங் எடுத்துகிட்டு போனவர். அவர் அந்த லைனுக்கு போயிட்டார். அந்த அளவுக்கு சில பேர். மற்றபடி ஹஜரத் இன்னொரு வேலை செஞ்சால் வந்து ஓதி பார்க்குறது எல்லாமே சில சில ப்ராப்ளம்கள் கேட்பாங்க. ப்ராப்ளம்களுக்கும் ஹஜரத் வந்து தீர்வு சொல்லுவாள். அப்படி பார்த்தா அதெல்லாம் நிறைய இருக்குது. என்னோடய லைஃப்பில் நடந்தது நான் ஒன்று சொல்கிறேன். அதாவது எனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பேசி வந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளை பேசி வர போகும்போது அப்போது ஹஜரத்தை போய் கேட்டேன், ஹஜரத் இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து என்ன மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, சரி, அப்போது முடிக்கவா முடிக்க வேணாமான்னு கேட்குறீங்களா? ஆமாம் சரி சொல்லிட்டு ஹஜரத் வந்து என்ன பண்ணுவா, அது பிறகு கால்குலேட்டர் எடுத்து உபயோகப்படுத்திட்டா. அதுக்கு முந்தி நான் சொல்கிற காலத்துலலாம் பேப்பர் எடுத்து ஒரு பேனாவால் ரமல்னு ஒரு கணக்கு ஒன்று போட்டு பார்ப்பா. அந்த அந்த கணக்கு பேர் ரமலா, ரமல்பா. ரமல்னா அரபியில் மண்ணுன்ற அர்த்தம். அந்த கணக்கு போட்டு பார்த்துட்டு, ஐ நீங்கள் இந்த வீட்டு மாப்பிள்ளை தானா, சரி சரி இதுதான் முடியும் முடியும் பறக்கத்தான், இதுதான் உங்களுக்கு பொண்ணு, இதான் முடியும் முடியும் பரவாயில்ல, முடிவு சொல்லுங்கள், பிடிச்சிருக்கல எல்லாருக்கும், அவன் பிடிச்சி முடிச்சுங்க. அது சரி முடிச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் நாள் சென்று அது கல்யாண டேட்டு ஃபிக்ஸ் பண்ண போகும்போது எப்போது டேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே மாதம் இருபத்தி ஏழாந்தேதி கல்யாணத்துக்கு டேட்டு பொண்ணு வீட்டில் முடிவு சொல்கிறா, இந்த டேட்டில் கல்யாணம் வைக்கலான்ட்டு. அந்த காலத்திலலாம் வந்து நல்ல நாள் பாப்பா ஹல்வா அஜத்துமார்கள்ட்ட தான் கேட்பா, அதான் இந்த நல்ல நாள் அஜத்து அந்த நாளையில் வைக்கலாமான்னு சொல்லிட்டுன்ட்டு.
ஒரு வேளை சரியத்துப்படி கூடாமல் இருக்கலாம், தறிக்க தக்கிக்கிறதுப்படி கூடுறதா இருக்கலாம், அது எனக்கு தெரியல. கேட்பாங்களே எல்லோரும் கேட்டு தான் வைப்பாங்களோ நல்ல நாள்ன்ட்டு. அப்போது அது பிரகாரம் அழைச்சிட்டு வந்து கேட்டேன். அதுக்கு இந்த மாதிரி இருபத்தி ஏழாந்தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே இருபத்தி ஏழாந்தேதி வைக்க சொல்கிறாங்களோ, வைக்கவா வைக்கவா டேட்டு சொல்லவா சரின்னு சொல்லவான்னு கேட்டேன். அப்போ அந்த பே புக்கையும் பேனாவையும் எடுத்துக்கிட்டு பார்த்துட்டு, இந்த டேட்டு சரியாக வரல, முடியாதுன்ட்டு வருதுங்க, என்னன்னு தெரியலையே, நல்லா ஸ்டெடியாக இதாக உட்காருங்க, நேராக அமைதியாக உட்காருங்க, ஏன் டென்ஷனாக இருக்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லையே. சரி ஒரு நாலு நம்பர் சொல்லுங்க. நாலு நம்பர் சொன்னேன். பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டியா, இந்த கல்யாணம் முடியாதுன்ட்டு வருதுங்க, என்னன்னு தெரியலையே, என்ன நீங்கள் தானே சொன்னீங்க இந்த பொண்ணு தான் முடியும்னு சொல்லிட்டு. அம்மா இதுதான் முடியும்னு சொன்னேன், இப்போ இந்த கல்யாணம் முடியாதுன்ட்டு வருதே யோசனை பண்ணிவிட்டு சரி அப்புறம் சரி நைட்டு வருவீங்கல்ல அப்போ பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டேன். நைட்டு போனோடனே ஃப்ரீயாக இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். அமைதியாக தான் இருக்கீங்க. சரி ஒரு டக் டக்குன்னு ஒரு வாய்க்கு வர்ற மனசுக்கு வர்ற நாலு நம்பர் சொல்லுங்கடா சொன்னேன். பார்த்துட்டு இப்படியே இருந்துட்டு கடைசியில் இந்த டேட்டில் தானே முடியாதுன்னு வருது இந்த சரின்ட்டு அப்படியே டேட்டை குறைச்சிட்டு வேறு டேட்டு காலண்டரையும் பார்த்துட்டு அந்த கிழமையில் போட்டு பார்த்துட்டு சொன்னா எழுதிட்டு, மே மாதம் இருபத்தி ஏழாந்தேதி இந்த கல்யாணம் முடியாது, அதுக்கு முந்தைய நான் சொல்கிறதுக்கு பிறகு இந்த கல்யாணம் முடியாது. மே இருபத்தி ஒன்றாந்தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு தாண்டுனுச்சுண்டாக்கா இந்த கல்யாணம் நடக்காது. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே இருபத்தி ஒன்றாந்தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த கல்யாணம் நடந்தாகணும். அந்த காலத்துலலாம் வந்து பகல் கல்யாணம் கிடையாது, நைட்டு கல்யாணம் தான் வைப்பா. நைட்டில் தான் லைட்டு போட்டு பந்தெல்லாம் போட்டு ஜ ஜோதியாக இருக்கும். மாப்பிள்ளை குதிரையிலையோ அல்லது பைக்கிலேயோ போவார். வீட்டுக்கு வீடு போய் அது சொந்தக்கார வீடெல்லாம் இறக்கி மோதிரம் விடுவா, ஹல்வா பாலும் பழம் வைப்பா கொடுப்பா. அதெல்லாம் லேட்டாகும். நைட்டு ஒரு எட்டு மணி போல் மாப்பிள்ளை புறப்பட்டு போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகிடும் வந்து நிக்காய்க்கு. அதனால் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் சீக்கிரமாக ஏழு மணிக்கெலாம் புறப்படுங்க. போயிட்டு எந்தெந்த வீட்டை அவாய்ட் பண்ணுமோ அவாய்ட் பண்ணிவிட்டு பத்து பதினோரு மணிக்குள்ளே வந்து நிக்காஹ் முடிஞ்சாகணுங்கிறா. அதேமாதிரி ஹஜரத்து கல்யாணத்துக்கு வந்து இருந்துக்கிட்டு பேரனுவோ பிள்ளைங்களெல்லாம் எப்போவும் பேர பிள்ளைகள் ரெண்டு பேர் யூசுப் சாபு அப்துல் சலாம் ஆளுகள்கிட்ட அனுப்பி போய் டேய் சீக்கிரம் வர சொல்லு, சீக்கிரம் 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 வந்து சேர சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுட்டே இருந்தான். அதே மாதிரி வந்து சேர்ந்தேன். பதினோரு மணிக்கெலாம் பொண்ணு வீட்டுக்கு வந்து சேர்ந்து கல்யாணம் முடிஞ்சு எங்கள் மாமனார் கையெழுத்து போட்டு படுத்தவங்க தான். போட்டுட்டு போனாங்க. அறையில் போய் அப்படியே சாஞ்சவங்க. உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு என்னாண்டா வந்துருச்சுன்னு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோடனே மறுநாள் மறுநாள் ஆஸ்பத்திரியில் மையத்து வந்துச்சு. அந்த மாதிரி ஹசரத்துக்கு இந்த மனுஷன் என்னான்னு தான் அந்த லெவல் மாப்பிள்ளை பார்த்தாலும் தெரியல, அல்லாஹ்க்கு தான் தெரியும். இதுதான் இந்த ரேங்கில் ஒரு சமயம் நான் நினைக்கிறேன், அந்த தரீக்கத்து ஹக்கீக்கத்து மாரிஃபத் ரேங்க் அடைஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சக்தி இருக்குமோ என்னமோ தெரியல. நான் ஒரு தடவை கேட்டேன் ஹஜரத்திட்ட, ஏன் இது இப்போ எஜமான்லாம் எந்த ரேங்கில் உள்ளவங்க? சால்னா பாத்சாலாம் அவங்களாம் மாரிஃபத் ரேங்கில் உள்ளவங்க. அந்த ரேங்க்லாம் நம்ம போக முடியுமா? போக முடியாதா? அல்லாவுடைய அருள் தான் போகலாம். என்னாலே தரீக்கத்துக்கு மேலே போக முடியல, ஹக்கீக்கத்துக்கெல்லாம் அல்லாவுடைய அருள் இருந்தால் போகலாம் தான். சரி, உங்கள் ரேங்க்குக்கு தறி தரீக்கத்து ரேங்க்கு போகிறதுக்கு தான் என்ன செய்யணும்? எப்படி போகிறது? நஃப்ஸை அடக்கணும், சரீகத்தை பெர்ஃபெக்டாக பேணணும். சரீரத்தை பெர்ஃபெக்டாக கடைப்பிடிச்சிங்கண்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக பாதை திறக்கும். அதுக்கு நஃப்ஸை அடக்கணும். அப்படின்னா விலங்குகளை எழுதி நாங்கள்லாம் என்ன தொழுவாமல் இருக்கிறோம், வணங்காமல் இருக்கிறோம், நோம்பு பிடிக்காமல் வைக்கிறோம். நோம்பு பிடிக்கலாம் நீங்கள் விடுவீங்களா? தொழுவலைன்னா விடுவீங்களா? என்ன எல்லாம் தான் உங்கள் தொழுவையெல்லாம் தொழுவையா? தொழுவேண்டா என்னன்னு சொல்லி கேட்டால், அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினதுலேருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு இது சலாம் கொடுக்குறோம் இல்லையா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை தவிர எந்த ஞாபகமுமே வரக்கூடாது. அந்த அளவுக்கு தட்டி தட்டி ஒன்றும் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டிவிட்டு என்ன அந்த போ கடைக்கு போனானே இன்னும் வராமல் இருக்கானே, மீன் என்ன மீன் வாங்கிட்டு வராத வர வரான்னு தெரியல, நம்ம சொல்லிவிட்டது பாறை மீன், அவன் என்ன மீன் கிடைச்சே கிடைக்கலையோ, சரி என்ன அப்படின்ட்டு இப்படியா ஓடும். அது பாட்டில் எங்கெங்கேயோ ஓடும். இப்போ உள்ளது அப்போ உள்ளது, வாய் பாட்டில் ஓ வாய் ஓதும் சூறா, மனம் பாட்டில் மனம் எங்கேயோ ஓதும் ஓடும். பழக்கத்தில் எல்லாம் கை கால் எல்லாம் வேலை செஞ்சு ருக்கு சுஜூது எல்லாம் முடித்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி. இது தொழுகையெல்லாம் இப்போ உங்களுக்கு பாதை எங்கேன்னு தொடக்கம். இதுக்கு பேர் கடமையை கழிக்கிறது. நான் சொல்கிறதுக்கு பேர் கடமையை செய்கிறது. கடமையை செய்கிறதுங்கிறது நம்ம அல்லாஹ் தொழுவ சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவன் சொல்கிறான் புரடி நமக்கு அருகாமையில் இருக்கிறேன்னு சொல்கிறான். அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இந்த எல்லா உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் எல்லாத்தையும் இன்னும் எத்தனையோ சூரிய மண்டலம் இருக்குன்னு சொல்கிற அல்வா, அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஏழு வானங்களையும் அவன் படைச்சி பரிபாலனம் பண்ணுறான் அல்லாஹ். வே நம்ம வணங்குறோம் தொழுகிறோங்கும் போது அவன் முன்னால் கூனி குருவி நின்று அவன்ட ஞாபகத்தில் கையை கட்டி ச வந்து தக்பீர் கட்டி அவனுடைய ஞாபகத்திலேயே அப்படியே அவனுடைய கலாத்தை ரசூல்லா வாயில் சொன்னத்தை வந்து அவன் சொல்லிவிட்டு ஜிப்ரீல் சத் வாயால் சொல்லி அதை வந்து ரசூல்லா வாயால் சொன்னதை நம்ம அப்படியே வரிக்கு வரி அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சால் முடிஞ்ச வரையிலையும் அர்த்தத்தோடவும், அர்த்தம் தெரியலன்றாலும் அந்த வார்த்தையில் கவனித்து அல்லாவுடைய ஞாபகத்திலேயே அது ருக்கு செய்யும்போது நம்ம சொல்லக்கூடிய அந்த சென்டென்சஸ்ஸு, சுஜூதுக்கு போய் இருக்க போகும்போது சொல்கிறது, அதுக்கெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சாச்சே தெரியல, அதை கவனித்து அல்லாவுடைய ஞாபகத்திலேயே நம்ம வந்து இருந்து சலாம் கொடுத்தா தான் அதுக்கு பேர் கடமையை செய்கிறது. நீங்கள் செய்கிறது எல்லோரும் செய்கிறது வந்து கடமையை கழிக்கிறதில்ல. அல்லாஹ் சொல்லிட்டான் தொழுவ சொல்லி நம்ம தொழுவிட்டோம். கடமையை கழிக்கிறது. கடமையை கழிச்சிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு போனாக்கா வந்து தரிக்கத்துக்கும் போக முடியாது, ஹக்கீக்கத்துக்கும் போக முடியாது, மாரிஃபத்துக்கும் போக முடியாது, பாதை திறக்காது. அது இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் வந்து அந்த அந்த தொழுகையை எத்தனை பர்சன்ட் ஏற்றுக்கிறாங்கிறதுலாம் ஏற்றுக்குவான். இருந்தாலும் அல்லாஹ் சொன்ன தொழுகை அந்த தொழுகை அல்ல, ரசூலுல்லாஹ் சொன்ன தொழுகை. அதனால் இஹ்லாஸோடு தொழுவணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இஹ்லாஸ்னால் என்ன? மன உரிமை. மன உரிமையோட பயபக்தியோடு அல்லாஹ்வை தொழுவணும். அல்லாஹ்வை நல்லா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறான், நம்ம ஓதுறதை கேட்டுக்கிட்டு இருக்கிறான், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவனோட சன்னிதானத்தில் நம்ம நிற்கிறோம் அப்படின்னு கூனி குருவி நிற்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு வந்து இப்போ ஒரு கலெக்டரை பார்க்க போகிறீங்கன்னாக்கா நீங்கள் கவனத்தோடு பேச மாட்டீங்களா? மரியாதையோடு நிற்க மாட்டீங்களா? ஒரு மினிஸ்டரை பார்க்குறீங்க மரியாதை நிற்க மாட்டீங்களா? ஒரு பெரிய மனுஷரை பார்க்குறீங்க மரியாதை நிற்க மாட்டீங்களா? கவனத்தோடு பேச மாட்டீங்களா? டங் ஸ்லிப்பாகவும் பேச மாட்டீங்களா? இங்கே ஒரு அவர் பேசும்போது வந்து ஏதாச்சும் மனசு அலபாயுமா? அப்போது அவன் வந்து மாலிக், அவன் வந்து அரசர்களுக்கெல்லாம் அரசன். அவன் முன்னாடி எப்படி நிற்கணும், எப்படி வந்து கான்சன்ட்ரேஷனோடு நின்று அவன் சொன்ன கடமையை நிறைவேற்றணும். அந்த மாதிரி இருந்து நப்ஸை அடக்குனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தரீக்கத் பாதை திறக்கும். அதுக்கு பிறகு அதில் உள்ள சட்டத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கனவுல அது உங்களுக்கு கைட் பண்ணப்படும். இந்த மாதிரி இந்த சேகை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அவங்களுக்கும் அதே மாதிரி கனவு போகும். இந்த ஆள் வர்றாரு, அவருக்கு வந்து இது ஒரு தனி உலகம், அவருக்கு வந்து கைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சரீரத்துக்காரவங்களுக்கு விளங்காது. அதுக்கு மேலே ரொம்ப விளக்கமாகவும் அவன் சொன்னதெல்லாம் சொல்ல வேணான்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தகுதியுள்ளவர் தான் அது. அதுக்கு தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாலே வந்து செரிக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப பிள்ளைகளாக இருக்க போகும்போது அது எந்த பிள்ளைண்டா அவங்கவுங்களுடைய வயசு மாத்திரம் இல்லை, அவங்களுடைய அறிவுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி. அதுதான் பிள்ளைகளுக்கு பால் கொடு பால் தான் கொடுக்கணும் தவிர பிள்ளைகளுக்கு பிரியாணி கொடுக்கக்கூடாது, செரிக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இருக்கிறதுனால அவ்வளோதான் சொல்ல முடியும். நசீபுள்ளவர்களுக்கு கிடைக்கும். எனக்கு நசீப் இல்லை அந்த அளவுக்கு. நசீபுள்ளவர்களுக்கு ஒரு சில பேர் கிடச்சிருக்கு. எத்தனை பேர் நாங்கள் ஆள் பழகினோம் அது. ஆனால் கூடுமான வரையிலையும் தொழுகையில் இஹ்லாஸோட தொழுகிறதுக்கு நாங்கள் நாங்கள்லாம் அதில் பயிற்சி பெற்றுக்கிட்டோம். தொழுவோம். எங்கள் பட்டோலை வந்து பெரும்பாலும் தூக்கி எறியப்படாது அல்லாவாலன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. கடமையை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றோம், செஞ்சோமே தவிர கடமையை கழிக்கலை. அதுக்கு மேலே அல்லாவுடைய நாட்டம். அந்த அளவுக்கு சரீரத்தில் பேணுதலாக இருக்கிற அளவுக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். மற்றபடி சொன்னதெல்லாம் அந்த அளவுக்கு கைட் பண்ணுறதுக்கு எங்களுடைய நாங்கள் அல்லாஹோட நெருக்கமாக இருந்தோமே தவிர சரியான முறையில் பயன்படுத்திக்கல. நாங்கள் ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஃபேமிலி பொசிஷன், அதனால் சம்பாதிக்க போயிட்டோம், அது போயிட்டோம், இது போயிட்டோம், மனசு அழப்பாஞ்சின்னு சொல்லிட்டு. ஹஜ்ரத் வந்து மௌத்தா போகிற சமயத்தில் அந்த ஒரு மூணு நாள் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்தா. மௌத்தா போகிறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியிலேருந்து கொஞ்சம் உடம்பு சரிப்படாமல் போணுச்சு. காய்ச்சல், வயிற்றுப்போக்கு வந்துச்சு. அது டாக்டர் பார்த்துட்டு தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது மூணு கொஞ்சம் கடுமையான வயிற்றுப்போக்கு, டாக்டர் மாத்திரை அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். அப்படியே இருந்துகிட்டு இருக்கும்போது மூணாவது நாள் வந்து பகல் ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். சாதிக்க மருமகன் வந்து எனக்கு ஃபோன் போட்டார், இந்த மாதிரி மாமா ஒரு மாதிரி வர்றா அப்படின்னு சொல்லிட்டு. வந்துடுச்சு ஓடினேன். ஒன்று உடனே அலி டாக்டர் இருந்தார் ஹஜத்துக்கு. அப்போது எல்லாருமே சிஷ்யப்பில் அலி டாக்டர்ன்ற ஒருத்தர், அப்புறம் Jamal Yusuf, doctor Ansari, doctor Sheikh Dawood, doctor Haja Kamal எல்லாம் ஒடியாந்துருவாங்க. ஒன்றுண்டாக்கா ஹஜத்துக்கு ஒன்றுண்டாக்கா ரொம்ப சிஷ்யப்பில் தான் எல்லோரும் வந்து உட்காந்து ஹஜத்திட்ட நசீத் கேட்டு போகிறா தான். அப்படிங்கும்போது அலி டாக்டர் வந்துட்டார். வந்து பார்த்துட்டு சொன்னார், பல்ஸ் ரொம்ப இறங்கிடுச்சு, முப்பது முப்பத்தஞ்சுக்கு வந்துடுச்சு, என்கிட்ட ஆக்சிஜன் இல்லை, உடனே மூச்சு திணறது, ஆக்சிஜன் வச்சு ஆக்சிஜன் வச்சாகணும், அதனால் அங்கமுத்துக்கு அங்கமுத்துட்ட இருக்குது இது, டாக்டர் அங்கமுத்து அவரும் ஹஜத்து சிசிப்பில் தான், அங்கமுத்து டாக்டர்கிட்ட இது இருக்குது ஆக்சிஜன்னு, உடனே காரில் தூக்கிட்டு ஓடுங்கன்றார். உடனே கார் எடுத்துக்கிட்டு நாங்கள்லாம் போனோம். ஹஜத்தை தூக்கி நெஞ்சில் சாத்திக்கிட்டு பேக் சீட்டில் போனோம். போனாக்கா அந்த பழைய பெட்ரோல் பங்க் இருந்துச்சு வானக்காரத்துரு முனையில் மெயின் ரோட்டில். அங்கே அதை தாண்டி ஒரு பத்து வீடு தாண்டி டக்குன்னு ஹஜத்து தலை சாஞ்சிருச்சு என் நெஞ்சில். சாஞ்ச உடனே அப்படியே அணைச்சிக்கிட்டு தான் போனேன், அப்படியே சாஞ்சிட்டா. சாஞ்ச உடனே எனக்கு டவுட் வந்துடுச்சு. மூச்சு தொட்டு பார்த்துட்டு மூச்சு இருக்கு மத்தியில் அணைச்சிக்கிட்டு போனோடனே அங்கேருந்து ஒரு ஒரு இருபது வீட்டுக்கு அந்த கிளை தான் அங்கமுத்து டாக்டர் வீடு. உடனேயே எல்லாம் பிள்ளைலாம் இறங்கி ஓடின ஹல்வா சாதிக்க வரலாம் ஈஸ்வரன் ஓடி போய் டாக்டர் அங்கமுத்து சொன்னோன்னா அங்கமுத்து ஓடியான்ட்டார். ஓடியாந்து வந்து பார்த்துட்டு இறக்கலை ஹஜத்தை, பார்த்துட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அதோட திருப்பி கூப்பிட்டு வந்துட்டோம்.